நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். இந்த அணு எதிர்ப்பு இயக்கத்தோடு என்னுடைய உறவு வந்து ஏறத்தாழ முப்பது வருஷங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. கல்பாக்கத்துக்கு எதிராக எண்பதுகளிலிருந்து கடுமையாக எழுதி கொண்டிருக்கிறோம், பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் என்ன சிக்கல் என்று பார்த்தால், தமிழ்நாட்டில் வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் முக்கியமான விஷயங்களாக பார்க்கக்கூடிய மனநிலையே நம் சமூகத்துல படித்தவர்கள் மத்தியில கூட இல்லை. சிம்புவோட லேட்டஸ்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் யாரு? ரஜினியை வந்து படத்தை நடிக்கிறதுக்கு அவர் ஹெல்த் சரியாயிடுச்சா இல்லையா, அவர் வந்து படம் நடிப்பாரா மாட்டாரா, இந்த அக்கப்போர்ல தான் என்டையர் தமிழ் மீடியா, தமிழ் பத்திரிகை, பெரிய பத்திரிகை உட்பட சொல்றேன், நான் எழுதக்கூடிய பத்திரிகைகள் உட்பட எல்லா பத்திரிகைகளையும் பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் கண்டென்ட் வந்து சினிமா காசிப்பு, மீதி ஃபிஃப்டீன் பர்சன்ட் பொலிட்டிக்கல் காசிப். இந்த ரெண்டு காசிப் தான். எந்த எம்எல்ஏ யாரை வச்சுக்கிட்டு இருக்கான், எந்த நடிகை யாரை வச்சுக்கிட்டு இருக்கான், இந்த இந்த காசிப் தான் தமிழ் மக்களுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கு. இதைத்தான் தமிழ் மீடியா தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கு. பார்த்தீங்கன்னா எல்லா சேனல்ஸும் எல்லா பத்திரிகையும் இந்த சூழ்நிலையில வெகுஜன எதிர்ப்புங்கிறத ஒண்ண இந்த ஆதரவு எதுவும் இல்லாம கூடங்குளத்துல பண்ண முடிஞ்சிருக்குன்னா அது எனக்கு தெரிஞ்சு ஒரே காரணம். இதை வந்து சரியா தப்பா அவங்க ஈடுபட்டுக்கலாமா கூடாதா, அதை பத்தி எல்லாம் பெரிய டிபேட் எல்லாம் நடக்கலாம். சர்ச் இல்லாட்டி கூடங்குளத்து அஜிடேஷன் நடக்கும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. சர்ச்சால தான் நடக்குதுன்னு தான் நான் நம்புறேன். அதை நான் வந்து பாசிட்டிவா பார்க்கறேன், நான் அதை வந்து நெகட்டிவா பார்க்கல. அங்க இருக்கிற மீனவர்கள் எல்லாம் ஒன்றிணைக்கிற ஒரு சக்தியாக கிறித்துவம் இருக்குமா இருந்தா நான் வந்து நாத்திகன், என்ன எனக்கு வந்து கிறித்துவத்தை வரவேற்பது எந்த தயக்கமும் கிடையாது. இந்த மாதிரி விஷயங்களுக்கு எந்த மதத்தை வரவேற்பதும் எனக்கு எந்த தயக்கமும் இல்லை, நான் நாத்திகனாக இருந்தாலும் கூட. ஏன் வந்து சென்னை மீனவர்கள் இதை போல நாம் ஒன்று திரட்ட முடியவில்லை, கல்பாக்கத்தில் மீனவர்களை ஏன் ஒன்று திரட்ட முடியவில்லை? காரணம் என்ன, இங்க அத்தனை பேரும் வந்து மத ரீதியாக கட்சி ரீதியாக மிகவும் பிளவுபட்டு வேறுபட்டு இருக்காங்க. அதான் ஒரே காரணம். ஏன்னா சென்னை மீனவர்கள் கல்பாக்கத்தால் எந்த அளவு பாதிக்கப்படுகிறார்களோ அதே அளவு பாதிப்பு தான் நாளைக்கு கூடங்குளம் மீனவர்களும் அந்த பகுதியிலையும் பாதிக்கப்பட போறாங்க. அவங்களுக்கு இன்னும் பாதிப்பு வரல, இங்க பாதிப்பு ஏற்கனவே வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்கிறத புகழேந்தி பல முறை டாக்குமெண்ட் பண்ணிட்டார். அந்த வட்டாரத்திலே சதுரங்கப்பட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவரான டாக்டர் புகழேந்தி தொடர்ந்து சுற்றி இருக்கிற கிராமங்கள் எல்லாம் அவர் மருத்துவ சிகிச்சை பண்ணிட்டு இருக்காரு. அங்க நேரடியாக களத்துல அவர் புற்றுநோய் எப்படி பரவி இருக்குங்கிறத நேரடியாக பார்த்திருக்கிறார். தமிழ்நாட்டுல வேற எந்த பகுதியும் இல்லாத அளவுக்கு அந்த சுற்று கிராமங்கள்ல மட்டும் ஏன் ஆறு விரல் இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டு அவர் அந்த கேள்விக்கு பதில தேடுறார். அங்கேயே நிறைய பேருக்கு ஆறு விரல் வருது அப்படின்னா அது வந்து முழுக்க முழுக்க ஒரு புற்றுநோயுடைய ஒரு வெளிப்பாடாக தான் அது வருதுங்கிறத அவர் பார்க்கிறார். இதெல்லாம் காதுல போட்டுக்கொள்ள நம்முடைய படித்தவர்கள் தயாரா இல்லை, ஆட்சியாளர்கள் தயாரா இல்லை, மீடியா தயாரா இல்லை.
இந்த சூழ்நிலையில தான் தொடர்ந்து போராட்டம் எதிர்ப்புங்கிறத இதை மீறி தான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்க வேண்டியிருக்கு. அதை நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. ஏன் கூடங்குளம் பத்தி ஏன் இப்ப பேசுறீங்க? கட்டி முடிச்சப்பறம் ஏன் பேசுறீங்க? கட்டி இவ்வளவு கோடி ரூபாய் போட்டாச்சு, கட்டி முடிச்சாச்சு, இதை விட்டுருங்க, இது நடக்கட்டும், அடுத்ததை பத்தி வேணா பேசுவோம். இப்படியெல்லாம் சில சமாதானங்கள் பேசப்படுகின்றன. கூடங்குளம் கட்டி முடிச்ச பிறகு யாரும் இதை பேச ஆரம்பிக்கல. கட்டுவதற்கு முன்னால் எண்பதுகள்ல பேசணும். இதே இடிந்த கரையில அநீத இயக்கத்தின் சார்பாக நானும் நண்பர் நாகார்ஜுனும் போய் கூட்டம் இதே மீனவர்கள் மத்தியில் நாங்கள் அன்னைக்கு பேசியிருக்கோம். அந்த எண்பதுகள் அன்றைக்கு அங்கு தொடங்கின அந்த மக்கள் இயக்கம் தொடர்ந்து நடைபெற விடாமல் அது வந்து ஒடுக்கி அழிக்கப்பட்டது. அதான் உண்மை. தொடர்ந்து ஒடுக்கி அழிக்கப்பட்டது. பல்வேறு அமைப்புகள் அன்னைக்கு அதை இறங்கினாங்க, வேலை செஞ்சாங்க. ஆனா அவர்கள் எல்லாம் அன்னைக்கு ஒடுக்கி அழிக்கப்பட்டார்கள். அதன் விளைவு என்னாச்சு? ஒவ்வொருத்தரும் ஊரை விட்டு போயிட்டாங்க, வெவ்வேறு ஊர்களுக்கு வேலை தேடி போயிட்டாங்க. ஆக்டிவிஸ்டா இருந்தவங்க முழுக்க சிதறி போயிடுச்சு. எண்பதுகள் அதுக்கு எடுத்த முயற்சி போபால் விபத்துக்கு பிறகு கொஞ்சம் கூடுதலா சுற்றுச்சூழல் பற்றி கவனம் வர தொடங்கிய காலகட்டத்துல கூடங்குளம் வேண்டாம், கூடங்குளம் வேண்டாம். அப்ப கூடங்குளம் வந்ததை பத்தி இன்னும் நம்ம கவனம் வச்சுக்கணும். முதல்ல அது தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய அணு உலை திட்டம் அல்ல, அது கேரளாவுக்கு தரப்பட்ட திட்டம். கேரளா ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சைலண்ட் வேலியில போய் நியூக்ளியர் பிளான்ட் வைக்கிறதா தான் இருந்தாங்க. பாத்தீங்கன்னா கேரளா சைலண்ட் வேலியில போய் நியூக்ளியர் பிளான்ட், கேரளாவுக்கே நியூக்ளியர் பிளான்ட் வேண்டாம்னு முழு கேரளம் எதிர்த்தது. அதான் ரொம்ப முக்கியமா நம்ம பார்க்கணும். கேரளாவில் கட்சி வேறுபாடு இல்லாமல், மத வேறுபாடு இல்லாமல், ஜாதி வேறுபாடு இல்லாமல் எல்லா கேரளாவுடைய அமைப்புகளும் மக்களும் எதிர்த்தார்கள். கேரளா அரசாங்கம் எங்களுக்கு அணு உலை வேண்டாம்னு முடிவு பண்ணிச்சு. அந்த சூழ்நிலை தான் அது தமிழ்நாட்டுக்கு மாற்றப்பட்டது. இதில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்கணும். இன்னைக்கு இந்திய அரசாங்கம் பகிரங்கமாக தன்னை ஒரு அணுகுண்டு அரசாங்கமாக அறிவித்து விட்டது. இன்னைக்கு நம்ம ஒரு ஓபன் நியூக்ளியர் வெப்பன் ஸ்டேட் நம்ம பாத்தீங்கன்னா. ஆனா எண்பதுகள்ல அப்படி இல்லை. எண்பதுகள்ல அந்த நிலைமை இல்லை. எண்பதுகள்ல நம்ம வந்து திருட்டுத்தனமான அணுகுண்டு தயாரிக்கிற ஒரு ரவுடியா தான் நம்ம இருந்தோம். பாத்தீங்கன்னா அன்னைய தினம் உலக அளவுல நம்ம வந்து திருட்டுத்தனமா அணுகுண்டு தயாரித்துக் கொண்டிருந்த ஒரு அமைப்பு தான் இந்தியா. அன்னைக்கு திருட்டுத்தனமா எங்க அணுகுண்டு தயாரிச்சுட்டு இருந்தோம்? இந்த கல்பாக்கத்துல தான். கல்பாக்கத்துல தான் அணுகுண்டு அணு ஆயுதங்களை தயாரிக்கிற முக்கியமான ஃபெசிலிட்டி, மிலிட்டரி ஃபெசிலிட்டி வந்து கல்பாக்கம் தான். அன்னைக்கு நாம் தயாரிக்கிற நாங்க வந்து நியூக்ளியர் பீஸ் இதை பயன்படுத்துவோம் அப்படின்னு வெளியில அரசாங்கம் சொல்லி கொண்டே இருந்தது. எழுபத்தி நாலு போக்ரானுக்கு பிறகு முழு மூச்சுல நியூக்ளியர் வெப்பன் ப்ரோக்ராம் நடந்துகிட்டே தான் இருக்கு. பிஜேபி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகுதான் அது பகிரங்க ப்ரோக்ராமாக மாறிவிட்டது. ஓப்பன் ப்ரோக்ராம் அது மாறினது அதன் பிறகு. அப்ப இன்னைக்கு இது ஓப்பன் ப்ரோக்ராமாக இருக்கிற போது ரெண்டையும் பிரிச்சு காட்டுற ஒரு முயற்சி மாதிரி இதை காட்டிக்கிட்டே இருக்காங்க. உண்மையில இது பிரிச்சு காட்டுற முயற்சி இல்லை, பிரிக்க முடியாது. ரெண்டும் ஒன்னோட ஒண்ணு சம்பந்தப்பட்டே தான் இருக்குங்கிறதா உண்மை. பாத்தீங்கன்னா இன்னும் சொல்ல போனால் எனக்கு அதிகமான கவலை என்னன்னு பாத்தீங்கன்னா, கூடங்குளத்துல இன்னும் அணு உலை கிரிட்டிக்கலா ஆகலை, அதாவது செயல்பட தொடங்கலை இன்னும். ஆனால் அங்க இன்னும் பெரிய பிரச்சனை இருக்கிறதா நான் நம்பல. தடுக்கிறாங்க முன்கூட்டியே, வருமுன் தடுப்பதுங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வந்த பின் காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தில் சென்னை இருக்குங்கிறதா, கல்பாக்கம் இருக்குங்கிறதா முக்கியம். கல்பாக்கம் நீங்க பாத்தீங்கன்னா கல்பாக்கத்துல நம்ம அணு உலை கல்பாக்கத்தில் இருக்கிறது, கூடங்குளத்தில் இருக்கிறது, மும்பையில் இருக்கிறது, கைகாவில் இருக்கிறதுன்னு சொன்னா நம்ம ஏதோ அங்கங்க ஒண்ணு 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 இருக்குன்னு தப்பா நினைச்சிட்டு இருக்கோம். நம்ம மைண்ட்ல வந்து அங்க ஒரு ஸ்டேஷன் இருக்கு, இங்க ஒரு ஸ்டேஷன் இருக்குன்னு. கல்பாக்கத்துல ஒண்ணு இல்ல, ஆறு ஏழுக்கு மேல ஆயிடுச்சு. என்ன அவ்வளவு ரியாக்டர்ஸ் அங்க இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா அடுத்த புது ரியாக்டர்ஸையும் அதே இடத்துல செட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்ப ஒரே இடத்துல பல ரியாக்டர்ஸை குவிச்சிட்டு இருக்காங்க. நம்ம ஒரு ரியாக்டர்ல வரக்கூடிய ஆபத்தை பத்தி தான் பேராசிரியர் பேசிக்கிட்டு இருக்காரு. விடி பத்மநாபன் சொல்லும் போது ஒரு ரியாக்டர் பத்தி பேசுறாரு. கல்பாக்கத்துல மல்டிபிள் ரியாக்டர்ஸ் இருக்கு, பல விதமான ரியாக்டர்ஸ் இருக்கு. புதுசா சோதனை பண்ணி பார்க்கிற ரியாக்டர், ரமேஷ் நரக ரியாக்டர்னு சொன்னாங்க இல்லையா, ஃபாஸ்ட் பிரீடர் ரியாக்டர்ஸ், அது மாதிரி புது ரியாக்டர்ஸ் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறது கல்பாக்கத்தில் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப ரொம்ப முக்கியமான விஷயம்னா திரும்பி திரும்பி இப்ப ஃபைனலா கூடங்குளம் போராட்டத்தின் விளைவாக என்ன பாயிண்ட்ல வந்து இப்ப நிக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாதுகாப்பு பற்றி மக்கள் அச்சத்தை தீர்க்க வேண்டும். இதுதான் வந்து தமிழக அரசு சொல்லுது. மத்திய அரசு என்ன சொல்லுது? நாங்க தீர்ப்போம், அந்த அச்சத்தை நாங்க தீர்ப்போம். அதுக்கு ஒரு நிபுணர் குழு போட்டிருக்கோம், அவங்க வந்து உங்க அச்சத்தை தீர்ப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப பாதுகாப்பு, கூடங்குளத்துல பாதுகாப்புன்னா என்ன அப்படின்னு நம்ம டிஃபைன் பண்ணோம். அணு உலையிலிருந்து பாதுகாப்பு என்ன பாதுகாப்புன்னா, சுனாமி, எர்த்குவேக்கு அல்லது ஒரு டெரரிஸ்ட் அட்டாக், இந்த மாதிரியான டிசாஸ்டர்ஸ் ஆபத்துலாம் இருக்குல்ல, அதிலிருந்து பாதுகாப்பு பற்றி மட்டும்தான் அதிகமாக பேசப்படுகிறது. ஆனால் இதெல்லாம் எதுவுமே நடக்கல, ஒரு ரியாக்டர் வெறுமை சாதாரண இயங்கிட்டு இருக்குன்னா அப்பவும் அது பாதுகாப்பு இல்லைங்கிறத பத்தி தான் நம்ம கூடவே பேச வேண்டியது. அது இல்லைங்கிற விஷயத்தை தான் கல்பாக்கத்துல வேலை பார்க்குறவங்க அனுபவிச்சுக்கிட்டே இருக்காங்க. தொடர்ந்து எவ்வளவு ரேடியேஷனுக்கு அங்க வேலை செய்கிறவங்களும் சுற்று வட்டார மக்களும் எக்ஸ்போஸ் ஆகிறாங்கன்னு அரசாங்கம் பகிரங்கமாக எந்த விவரத்தையும் வெளியிட தயாரா இல்லை. நீண்ட காலமாக அது ஒரு ராணுவ நடவடிக்கையாக இருக்கிற காரணத்தினால அபிஷியல் சீக்ரெட்ஸ் ஆக்ட் கீழே ஒளிஞ்சிக்கிட்டு எதை பற்றி கேட்டாலும் தகவல் சொல்ல மறுப்பதுதான் அரசாங்கத்துடைய வழக்கமா இருந்தது. இப்ப தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே கூட பாத்தீங்கன்னா பல விஷயங்கள் அணு உலைகள் தொடர்பானவற்றில் தகவல் மறுப்பதற்கு அவற்றுக்கு வேறு விதிவிலக்கு அளிக்கப்பட்டிருக்கு. முழுக்க அவர்கள் எல்லா தகவலையும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கொடுப்பதற்கு எந்த விதமான வழியும் இல்லை. அதுலேயும் பல விஷயங்கள் மறுக்கப்படக்கூடிய சூழ்நிலை தான் இருந்துகிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில கல்பாக்கத்துல என்னெல்லாம் நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கொடுமையா நடக்கிற விஷயம் என்னன்னு பாக்குறோம். ஒண்ணு, லோக்கல் ஜாப் ஜெனரேஷன் ஒண்ணு எப்பவுமே பொய்யா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க அரசாங்கம். ஒரு கிராமத்துல போய் எல்லா விளைநிலங்களையும் எடுத்துக்கொண்டு ஒரு திட்டம் ஆரம்பிக்கணும்னா உள்ளூர் மக்களுக்கு வேலை வாய்ப்பு அப்படின்னு ஒரு பொய் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்ப இந்த உள்ளூர் மக்கள் வேலை வாய்ப்பு கூடங்குளத்துல எவ்வளவு பொய்ன்னு நிரூபணமாயிருக்கு. போன வாரம் பாத்தீங்கன்னா நிரூபணமாயிருக்கு. என்ன, அங்க கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் பதினோராயிரம் ஒர்க்கர்ஸ் ஃப்ரம் பீகார், ஜார்க்கண்ட், ராஜஸ்தான் அவங்க தான் அங்க வந்து வேலை பார்த்துருக்காங்க. அப்போ உள்ளூர் மக்கள் பதினோராயிரம் கட்டட தொழிலாளர்கள் இல்லையா? ஏன் உள்ளூர் மக்களுக்கு அந்த கட்டடம் கட்டுற வேலை வாய்ப்பு கூட அங்க கிடைக்கல? அப்ப இது இத்தனை நாள் பதினோராயிரம் பேர் அங்க இருந்து கட்டினவங்க யாரு? அவங்க பூரா நார்த் இந்தியால இருந்து கொத்தடிமையா இங்க வர வச்சு வேலை பார்க்குறவங்க. தமிழர்கள் எங்க போனா இவன் கொத்தடிமையா பீகார்ல போய் கட்டடம் கட்டிட்டு இருக்கான். இதுதான் இன்னைக்கு இந்தியாவில் நடந்துட்டு இருக்கிற மிக முக்கியமான சிக்கல். உங்களுக்கு தெரியும், கருணாநிதி கட்டி ஜெயலலிதா நுழைய மறுத்த சட்டமன்ற கட்டிடம் இருக்குல்ல, அந்த சட்டமன்ற கட்டிடத்தை பூரா கட்டினவங்க பீகார் தொழிலாளர்கள், தமிழ்நாட்டு தொழிலாளர்களே கிடையாது. பூரா அவங்க பூரா இங்க கொத்தடிமையா வர வச்சு கட்டுறாங்க. இப்ப இங்க இருக்க தொழிலாளர் இன்னொரு மாநிலத்துக்கு அனுப்பி அங்க கொத்தடிமையா பயன்படுத்துவது. இப்படி ஒரு பிரச்சனைக்குள்ள பல பிரச்சனைகள் கலந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் நாம் இதை பார்க்கிறோம். பெருமை இது வந்து அணு உலை எதிர்ப்புங்கிற பிரச்சனை மட்டும் இதுக்குள்ள இல்லை. அப்ப வேலை வாய்ப்பு நாளைக்கு யாருக்கு லோக்கல்ல பாத்தீங்கன்னா கட்டட வேலை முடிஞ்சு எல்லாம் போயிடுவாங்க, அனுப்பிச்சிடறோம். அதன் பிறகு என்ன நடக்கும்னு புகழேந்திக்கு தெரியும். கல்பாக்கத்துல கல்பாக்கத்துல உள்ளுக்குள்ள ஆக்சுவல் நியூக்ளியர் ரியாக்டர் வேலை பண்ற இடத்துல ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை சிக்கல் ஏற்பட்டால் அங்க இருக்கிற முழுநேர ஊழியர்கள் எந்த அளவுக்கு கதிர்வீச்சுக்கு உள்ளாயிருக்காங்கிறத அவங்களுக்கு அளந்து நிர்வாகம் தெரிஞ்சு வச்சிருக்கு. அவங்களுக்கு முழுக்க சொல்றது இல்லை அதையும். அதை பத்தி அங்க தொழிற்சங்கங்கள் கேள்வி கேட்டிருக்காங்க. இதெல்லாம் ரெக்கார்ட்ல இருக்கு. அந்த தொழிற்சங்கங்கள் முழு தகவலை எங்களுக்கு சொல். வேலை பார்க்கிறவனுக்கே நீ ஒரு ஆண்டுக்கு எவ்வளவு கதிர்வீச்சுக்கு உள்ளாகிறன்றதை பத்தி உண்மையான தகவலை சொல்ல மறுக்கக்கூடிய ஒரு நிர்வாகம் தான் நம்ம அணுசக்தி நிர்வாகமா இருக்கு. அப்ப பாதுகாப்பு யாருடைய பாதுகாப்பு பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம்? அங்க வேலை செய்யறவனுக்கே பாதுகாப்பு கிடையாதுன்னா எவ்வளவு ரெம் அவங்களுக்கு கதிரியக்கம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவலை முழுமையா சொல்றது இல்லை. இதை தொழிற்சங்கம் அங்க கேள்வி கேட்குது. ஊழியர்கள் இறந்து போற போது இந்த கேள்விகள்லாம் அங்க எழுது. அடுத்து என்ன செய்யறாங்க, ஒரு ரொம்ப சிக்கல் ஏற்படுற அன்னைக்கு ஒரு ஹெவி வாட்டர் பிளான்ட்ல ஹெவி வாட்டர் கசிஞ்சு போகும் போது ஒரு இடத்துல போய் ஒரு வால்வை அடைக்க வேண்டியது. இந்த வால்வை அடைச்சாதான் ஹெவி வாட்டர் லீக்கேஜை ஸ்டாப் பண்ண முடியும். இந்த வால்வு அடைக்கிறதுக்கு நம்ம வீட்டு மேல ஓவர் ஹெட் டேங்க்ல ஏதாவது பிரச்சனை ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா நம்ம தண்ணி தொட்டிக்குள்ள இறங்கி முங்கி கையை விட்டு வால்வு அடைச்சு சரி பண்ணிட்டு வர மாதிரி ஒரு ஒர்க்கரை உள்ள அனுப்பி இந்த வேலையை செய்ய வைக்கிறாங்க. இதுல முழுக்க ரேடியேஷன் இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஹெவி வாட்டர்ல கதிர்வீச்சு இருக்கிற இடத்துல ஒரு ஒர்க்கர் இந்த மாதிரி பயன்படுத்துறாங்க. இதுக்கு யாரு பயன்படுத்துறாங்கன்றது முக்கியம். இதுக்கு பயன்படுத்துற ஒர்க்கர் கேஷுவல் ஒர்க்கர். அன்னைய தினம் மட்டும் தினக்கூலிக்கு பக்கத்து கிராமத்துல இருந்து வந்துட்டு ஒரு நாள் சாயந்தரம் இவ்வளவு கூலி வாங்கிட்டு போறாரு. அவர் திரும்பி அடுத்த நாள் அவருக்கு அங்க வேலை உண்டா கூலி உண்டானா நிச்சயம் இல்லாத ஒரு தினக்கூலி ஒர்க்கர் இருக்காங்கல்ல. இந்த கேஷுவல் லேபரர்ஸ் இப்படி பயன்படுத்துறாங்க. அவருக்கு எவ்வளவு ரேம் எக்ஸ்போஸ் ஆயிருக்கு, அவருக்கு ஏற்பட்ட கதிர்வீச்சு என்ன, இதெல்லாம் நமக்கு தெரியாது. அவருக்கும் சொல்லப்படுறது. அவர் கிராமத்துக்கு திரும்பி போயிடுவாரு. மூணு மாசம் கழிச்சு அவருக்கு புற்றுநோய் வரலாம், வந்து அவருக்கு உடம்பு வேற ஏதாவது காரணத்தினால சரியில்லாம போச்சுன்னு குடும்பம் நினைச்சுக்குவாங்க. இவ்வளவு கொடூரமான ஒரு சூழ்நிலை தான் கல்பாக்கத்தை சுத்தி நடந்துகிட்டு இருக்கிற விஷயம். இது பகிரங்கப்படுத்தப்பட வேண்டுமானால் கூடங்குளம் வருவதற்கு முன்னால் நம்ம பாதுகாப்பு பற்றின அச்சம் போக வேண்டுமானால் போக முடியாது.
ஏன்னா நியூக்ளியர் ரியாக்டர் என்பது அதை பத்தி நான் அச்சத்தை, இது அச்சமே இல்லை. இது வந்து அச்சம்ங்கிறது வந்து பொதுவாக fear is always the fear of the unknown. அறியாத ஒன்றை பத்தி தான் நீங்க பயப்பட முடியும். இது நல்லா தெரியுது, இதான் பிரச்சனைன்னு தெரியும் போது இது பயம் இல்லை. நீ தெரிஞ்ச ஒரு ஆபத்தை விலகி நீங்க போயிட்டு இருக்கணும். தெருவில் பள்ளம் இருக்கு கண்ண எதிர பார்த்துட்டீங்கன்னா பள்ளம் இருக்குன்னு தெரிஞ்சுட்டு நீங்க காலை உள்ள விட முடியாது. ஓரமாக ஒதுங்கி போயிட்டு தான் இருக்க வேண்டியிருக்கும். அந்த பள்ளம் அங்க இருக்கக்கூடாதுன்னு தான் பேச முடியும். இதுதான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. அப்ப கல்பாக்கம் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் எப்படி இயங்கி இருக்கிறது, என்னென்ன விபத்துகள் நடந்திருக்கின்றன, அந்த விபத்துகள் என்ன நடைபெற்றது, இதற்கு பிறகு அங்க வேலை செய்கிற ஊழியர்களுடைய கதிரியக்கம் எப்படி அளக்கப்படுகிறது, அதை யார் மானிட்டர் பண்றாங்க. இதுக்கு ரெண்டாயிரத்தி நாலுல நினைக்கிறேன் இல்லையா, அந்த ஒர்க்கர்ஸ் எல்லாரையும் காஞ்சிபுரம் அண்ணா புற்றுநோய் மருத்துவமனைக்கு ஒரு சோதனை கூட்டு போய் எல்லா ஒர்க்கர்ஸையும் நாங்க டெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஹெல்த் மினிஸ்டர் சட்டசபையில ஒரு அறிக்கை சொல்றாரு. என்ன டெஸ்ட் பண்ணாங்கன்னா யாரையும் சட்டையை கட்டி கூட பார்க்கல. நம்ம ஒரு சாதாரண டாக்டர் கிட்ட சார் சளி இருமல் போய் உட்கார்ந்தோம்னா உடனே சட்டையை கட்டி படுன்னு சொல்லிட்டு மார்க் டெஸ்ட் பண்ணி பார்க்கிறாரு. சாதாரணமான ஒரு காய்ச்சலுக்கு போனாலே இவங்களுக்கெல்லாம் புற்றுநோய் ஆபத்து இருக்கான்னு செக் பண்ண போன இடத்துல இவர்களை எந்த சோதனைக்கு உட்படுத்தாம நீங்க நார்மலா இருக்கீங்க போங்க அப்படிங்கிற லெவல்ல ஒரு டெஸ்ட் பண்ணி எடுத்துட்டு எல்லாம் கிளியரா இருக்கு. இதே அணுகுமுறை இந்தியாவில் இருக்கிற பிரச்சனையை நம்முடைய பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு ஆகட்டும், நம்முடைய ஹெல்த் டிபார்ட்மெண்ட் ஆகட்டும், நம்முடைய ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆகட்டும், எல்லாமே ஊழல். ஒரு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டையே நம்ம நாட்டில் மோசடி பண்ணி வாங்க முடியும். பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண கிரைம் கேஸ்ல போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டே எப்படி ஏமாற்ற முடியும்னு பல கோர்ட் வழக்குகள்ல நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இவ்வளவு ஊழல்கள் நிரம்பின ஒரு நிர்வாகம் இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல ஊழலே இல்லாமல் நூற்றுக்கு நூறு நேர்மையாக செயல்பட்டால் கூட ஆபத்தா இருக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் நியூக்ளியர். அப்ப இந்த தொழில்நுட்பத்தை இங்க எப்படி நம்ம பயன்படுத்த முடியும்? நூறு சதவீதம் நேர்மையான ஒரு நிர்வாக அமைப்பும் சமூகமும் இருந்தால் கூட ஆபத்தான ஒரு அமைப்பு இது. அப்ப இங்க ஏற்கனவே இருக்கிற இந்த கரப்ஷன்ல, இந்த மிஸ்மேனேஜ்மெண்ட்ல என்ன தைரியத்தை நம்ம இதை அனுமதிக்க முடியும் அப்படின்றத நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். இதுக்கு எந்த விதமான ஸ்கோப்புமே இல்லை, இதை அனுமதிப்பதற்கு எந்த நியாயம் இல்லை. இப்ப கடந்த இருபத்தைந்து ஆண்டு என்ன நடந்துச்சு கல்பாக்கத்துல அப்படின்னு ஒரு முழு விசாரணைக்கு அரசாங்கம் முதல்ல உத்தரவிடணும். இதான் நம்ம கோரிக்கையாக இருக்க வேண்டும். அந்த விசாரணையில கல்பாக்கத்தில் பணியாற்றியவர்கள், பணியாற்றி கொண்டிருப்பவர்கள் ரகசியமாக வந்து தகவல் தெரிவிக்கிற உரிமை அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். Without fear of being identified, they must be allowed to come and depose before the inquiry commission. அதை சொன்னீங்கன்னா பாதி பேர் எங்க வந்து உள்ள என்னெல்லாம் நடக்குதுன்னு புகழேந்திக்கோ ரமேஷ்க்கோ எனக்கோ தெரியாத ஏராளமான விஷயங்களை இன்னும் வெளில வரக்கூடிய வாய்ப்பு. இதான் நிலைமை. அப்ப உண்மையான விசாரணை செஞ்சுட்டு அந்த அறிக்கை அடிப்படையில் இப்ப எல்லாம் பாதுகாப்பா இருக்கு, அடுத்து நாங்க பாதுகாப்பா நடத்துவோம் அப்படின்னு சொன்னா அப்ப நம்ம அதை பரிசீலிக்கலாம். இன்னைக்கு முடியாது. டாக்டர் பத்மநாபன் சுட்டி காட்டின மாதிரி இந்த கூடங்குளம் பிரச்சனை கூடங்குளம் மக்களுடைய பிரச்சனை என்று ஒரு தவறான கருத்து கடுமையா இருக்கு.
அன்னும் சொல்ல போனா அங்க இருக்கிற மீனவர்கள் பிரச்சனை இங்க வேற இன்னும் உருக்கப்பட்டிருக்கு. அவர் சொன்ன மாதிரி இது ஒரு இன்டர்நேஷனல் பிரச்சனை, சமூக பிரச்சனை, எல்லா இடங்களையும் பிரச்சனை. சென்னையில் இதை பற்றி நம்ம கருத்து என்னன்னு பார்க்கிற போது இங்கு கருத்து திரட்டப்பட வேண்டும். இந்த கூட்டம் வந்து என்னன்னு சொல்றது, ஒரு சின்ன விதை அப்படிங்கிற அளவுல தான் இந்த கூட்டத்தை சகித்துக் கொள்ள முடியும். இல்லாட்டி இது வந்து இப்படி ஒரு கூட்டம் வந்து இது போதாத கூட்டம். நான் வந்து நியாயமா லட்சக்கணக்கானவர்கள் மத்தியில இந்த விஷயங்களோட சென்னையில் நான் பேசிக்கொண்டு இருக்க வேண்டும். அதற்கான ஒரு விதையாக மட்டும்தான் நம்ம இந்த கூட்டத்தை, இன்றைய கூட்டத்தை பார்க்க வேண்டும். அப்ப சென்னையில இந்த பிரச்சனைக்கு திரட்டுகிற போது ரொம்ப முக்கியமா நான் வலியுறுத்த விரும்புறது என்னன்னா, கதிர்வீச்சுக்கு கருணாநிதியா ஜெயலலிதாவான்னு வேறுபாடு கிடையாது. அணுக்கதிர் இயக்கத்துக்கு கருணாநிதியா ஜெயலலிதாவா இளையராஜாவா ஏ ஆர் ரஹ்மானா இந்த டிஃபரன்ஸ் எல்லாம் ஒன்றும் அது கிடையாது. இந்த சண்டையெல்லாம் நம்ம போட்டுக்கலாம் யாருக்கு யாருன்னு. ஆனா கதிர்வீச்சுக்கு இந்த சண்டையெல்லாம் கிடையாது. சமரசம் உலாவும் இடமேன்னு சுடுகாட்டை பத்தி ஒரு பாட்டு பராசக்தியில நினைக்கிறேன், பழைய படத்துல ஒன்று என்ன சமரசம் உலாவும் இடம், அந்த மாதிரி சமரசம் உலாவும் இடம் வந்து கதிர்வீச்சு ஒண்ணுதான். அப்ப இந்த கதிர்வீச்சு கட்சி வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்டு, மத மொழி இன எல்லா வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்டு எல்லா மனிதர்களையும் சமமான ஆபத்தோடு இருக்கக்கூடியதுங்கிறது இருக்குல்ல, இந்த செய்தியோடு தான் மக்களிடம் போக வேண்டும். நமக்குள்ள இருக்கிற மீதி இஷ்யூஸ் எல்லாம் இருக்குல்ல, பொலிட்டிக்கல் டிஃபரன்சஸ், ரிலீஜியஸ் டிஃபரன்சஸ், இதையெல்லாம் பேசுறதுக்கு தீர்க்கறதுக்கு முதல்ல நம்ம உயிரோட வேணும். இருந்தால் தான் இதெல்லாமே பேசி பேசி எது சரி எது நியாயம் எது தப்புன்னு மீதியெல்லாம் பேசலாம். ஆஹ் ஊழலா ஊழல் இல்லாத ஆட்சியா இந்த விவாதங்கள் எல்லாம் மனுஷன் உயிரோட இருந்தா தான். அப்ப எல்லா மனிதர்களுக்கும் பொதுவான பிரச்சனை இதுங்கிறது இருக்கு இல்லையா, அந்த செய்தியை எப்படி நாம் சென்னை வாசிகளிடம் கொண்டு போக போகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படி கொண்டு போகும்போது நான் முதல்ல முன்வைக்க விரும்புற ரொம்ப முக்கியமான விஷயம், நாம் பொதுமக்கள் கவனத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடியவர்கள் இருக்காங்கல்ல, அவர்கள் ஆதரவை ஒரு பக்கம் திரட்ட வேண்டும். உதாரணமாக பல்வேறு படைப்பாளிகள், எழுத்தாளர்கள், கலைஞர்கள், திரைப்படத்துறையினர், இந்த இவங்க எல்லாரையும் இந்த விஷயத்தை பத்தி எஜுகேட் பண்ணணும். வருஷத்துக்கு ஆயிரம் கோடி ரூபா புழங்கக்கூடிய ஒரு தொழில சினிமாக்காரங்க இருக்காங்க. ஒரு கதிர்வீச்சுல எல்லாம் பஸ்பமாகிட்டு போயிடும் அவங்க தொழிலே. எல்லா தொழிலும் இப்படிதான் பாத்தீங்கன்னா எல்லாமே முடிஞ்சு போயிடும். அப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு துறையில இருந்தும் ஏற்கனவே மக்கள் கவனத்தை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடியவர்களை இந்த விஷயத்தை நோக்கி நாம் திரட்ட வேண்டும். இன்னொரு பக்கம் மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு எல்லா அமைப்பிடமும் போய் இதை பேச வேண்டும். ஒரு காலத்தை சொல்லுவாங்க, ராஜாஜி ஆக்டிவ் அரசியல் இருந்த காலத்துல அவருக்கு ஒரு பழக்கம் உண்டு.
எந்த கூட்டத்துக்கு அவர் கூப்பிட்டாலும் நான் இப்ப பிசிஜி வேக்சின் பத்தி தான் பேசுவேன் அப்படின்னு அவர் கண்டிஷன் போட்டு தான் கூட்டத்துக்கு போவார். ஏன்னா அவர் அந்த நேரத்துல பிசிஜி வேக்சின் வேணுமா வேணாமாங்கிற டிபேட்ல கருத்து சொல்றதுதான் முக்கியம் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அதனால எங்க எங்க கூப்பிட்டாலும் எந்த மீட்டிங் கூப்பிட்டாலும் நான் இதை பத்தி தான் பேசுவேன், சரின்னா நான் வரேன் அப்படின்னு அவர் கண்டிஷன் போட்டு போவாருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு எங்க போனாலும் எல்லா இடத்துலையும் இந்த பிரச்சனையை முன்வைத்து பேசுவது, கருத்தை பரப்புவது இருக்குல்ல, அந்த வேலையை நாம் செய்ய வேண்டியது. இது முதல்ல பெருவாரியான மக்களுக்கு இதை பத்தின அவேர்னஸ், நம்ம தகவல்களே இல்லாம இருக்குங்கிறது ரொம்ப அடிப்படையான விஷயம். நண்பர்களோடு நம்ம விவாதிப்பதில்லை, வீட்டுல குடும்பத்தை விவாதிப்பதில்லை, எல்லா இடங்களும் இந்த பிரச்சனையை பேச வேண்டியது, முதல்ல தகவலை சொல்ல வேண்டியது, தொடர்ந்து சொல்ல வேண்டியது. இதன் அடுத்த கட்டமாக தான் எப்படி வெளிப்பாடாக நம்முடைய எதிர்ப்பை, நம்முடைய சம்மதமின்மையை, அவர் டிசன்ட் இருக்குல்ல, அதை எப்படி நம்ம தெரிவிப்பதுங்கிறத அடுத்த வழிமுறைகளை யோசிக்க வேண்டியிருக்கு. இந்த ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய சூழ்நிலையில மிகப்பெரிய மக்கள் திரளோடு நீங்க தெருவுக்கு வந்து குரல் எழுப்பினால் ஒழிய கவனிக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு இல்லை. அல்லது நீங்கள் ஒரு காந்தி குலா போட்டு உங்க காந்தி மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு மீடியா உங்க கையில வச்சுட்டு அண்ணா சாலை மாதிரி ஏதாவது செய்யணும். என்ன அதுக்கு செய்யறதுக்கு வந்து நமக்கெல்லாம் அந்த ஸ்டேட்டஸ் இல்லை, ஸ்டேச்சர் இல்லை. என்ன இப்ப அண்ணா சாலை கிட்ட யாராவது ஒருத்தர் போய் கேட்கணும், நியூக்ளியர் இஷ்யூ பத்தி உங்க ஸ்டாண்ட் என்ன, அவர் ஓடி போயிடுவார். ஏன்னா காஷ்மீர் பத்தி ஸ்டாண்ட் என்னன்னு கேட்டாலே அவர் ஓடி போயிடுவார். என்ன நியூக்ளியர் இஷ்யூ பத்தி ஸ்டாண்ட் என்ன போயிடுவாங்க. ஆனா நம்ம சமூகத்துல என்ன பிரச்சனைனா, அந்த மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ஷன்ல இருக்கிறவர் தான் கவனம் தந்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு மாறாக இந்த இஷ்யூஸை எவ்வளவு தூரம் கொண்டு போக முடியுமோ போகணும். இதுல ரொம்ப முக்கியமா பார்க்கணும்னா, நம்ம அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லார்கிட்டையும், ஒவ்வொரு கட்சி தலைவர்கிட்டையும் தெளிவா உங்க ஸ்டாண்ட் என்ன நம்ம சொல்லி ஆகணும்னு கேட்டாங்க. ஊடகம் சம்பந்தமா ஒரு முக்கியமான தகவலை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறோம். எண்பதுகளில் இதை எதிர்த்து அப்போது ஒரு இயக்கம் நடந்த போது அதுல பங்கேற்ற நண்பர்களான நானே, நாகார்ஜுனன், ரவி ஸ்ரீனிவாஸ் எல்லாரும் வந்து எங்கெல்லாம் முடியுமோ இந்த விஷயத்தை பரப்ப முயற்சி பண்ணிட்டு இருந்தோம். அப்ப நான் வந்து ஜனதாதள் ஆதரவாளராக, தேசிய முன்னணிக்கு ஆதரவாளராக நான் திமுகவோடு சேர்ந்து வேலை பார்த்தேன். அந்த தேர்தலுக்கு முன்ன, எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது தேர்தலுக்கு முன்ன. அந்த சமயத்துல முரசொலி மாறன் அவர்கள்ட்ட மூணு மணி நேரம் உட்கார்ந்து நான் இதை பத்தி பேசினேன். பேசி ஏன் கூடங்குளம் கூடாது அப்படிங்கிறத பத்தி பேசி முரசொலி மாறன் கன்வின்ஸ் ஆயிட்டு திமுக செயற்குள்ள ஒரு தீர்மானம் கொண்டு வந்தார். நமக்கு அணு உலை வேண்டாம், கூடங்குளத்துல அணு உலை வேண்டாம்னு திமுக ஒரு தீர்மானம் போட்டாங்க செயற்குள்ள. செயற்குழு தீர்மானம் போட்டு மூணு மாதம் கழிச்சு தேர்தல் நடந்து ஆட்சிக்கு வந்த உடனே அடுத்த செயற்குழு இன்னொரு தீர்மானம் போட்டாங்க. போதுமான பாதுகாப்பு ஏற்பாடுகளுடன் கூடங்குளம் அணு உலையை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு மாத்தி போட்டாங்க. நான் அப்புறம் மாறன் கிட்ட கேட்டேன், எங்க உங்க ஸ்டாண்ட் எடுத்துட்டு இப்ப மாத்திட்டீங்க உங்க ஸ்டாண்ட் அப்படின்னு போய் கேட்டேன். அவர் சொன்னார், இதெல்லாம் டிஃபென்ஸ் பிரச்சனை ஞானி, டெல்லியில இருந்து ஒரு கடுமையான ப்ரெஷரு, இதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு பதில் சொன்னார். நேர்மையா பதில் சொன்னார். டெல்லியில இருந்து ப்ரெஷர், இதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியாது, டிஃபென்ஸ் இஷ்யூஸ் தான் இன்வால்வ் ஆயிருக்கு, ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு அவர் பதில் சொன்னார். இதே ப்ரெஷர், இதே டெல்லியுடைய ப்ரெஷர் இப்போதும் தமிழ்நாட்டில் ஜெயலலிதாவுக்கும் வரும். அதை நம்ம மறந்து விடக்கூடாது. இன்னைக்கு ஜெயலலிதா கூடங்குளம் போராட்டக்காரர்களுக்கு ஆதரவான குரலை எழுப்பிட்டு இருக்காங்க, சில விஷயங்களை தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. ஆனா அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு அவங்க போற வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கல. அடுத்த கட்டத்துல அவங்களும் மத்திய அரசுடைய குரலை தான் ஒலிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். அல்லது அதை இவ்வளவு சிறந்த நிபுணர்களை நியமிச்சிருக்காங்க, அவங்க சொல்றதை கேளுங்க, அவங்களும் ஆச்சு நீங்களும் ஆச்சு, நான் இல்லை அப்படின்னு அவங்க ஒதுங்கக்கூடிய கட்டாயத்தை தான் இது கொண்டு போய் விடும். அப்ப மக்கள் மத்தியிலிருந்து ஒரு மிகப்பெரிய அளவுல இந்த தகவலை பரப்புவது, மக்களுடைய ஆதரவை திரட்டுவதற்குல அதுக்கு என்னென்ன வழிகள்லாம் திரட்ட முடியும் என்பதை பற்றி தான் நாம் யோசிக்க வேண்டும். இன்னைக்கு வந்து கூடங்குளம் போராட்டம் அங்க இருக்கிறவர்கள் மட்டும் நடத்துற விஷயமா இருந்துட்டு இருக்கு. அதை எவ்வளவு நாள் அவர்கள் மட்டும் அதை நடத்தி கொண்டு இருக்க முடியுங்கிறத சொல்ல முடியாது. ஏன்னா இந்த உண்ணாவிரதம்ங்கிறதை நான் ஏற்றுக்கொள்கிற ஒரு வடிவம் அல்ல, அது வந்து காலாவதி ஆகிட்ட ஒரு போராட்ட வடிவம். நம் நீங்க உண்ணாவிரதத்தை செத்து போனா அரசாங்கத்துக்கோ மற்றவர்களுக்கோ எந்த கவலையும் கிடையாது. என்ன ரெண்டு நாள்ல மறந்துட்டு அவங்க அடுத்த நாள் வேலைக்கு போயிடுவாங்க. இந்த சூழ்நிலை உண்ணாவிரத போராட்டம் பயன் தரும்னு நான் நினைக்கிறேன். நம்மை வருத்தி கொண்டு போராட்டம் செய்வதை விட நம்மை வருத்தி கொள்ளாமலே பெரிய எழுச்சி நடத்தி காட்டுவது இருக்குல்ல, அதுதான் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். அதுதான் வந்து இன்னைக்கு ஆக்குபை வால் ஸ்ட்ரீட்லலாம் அதான் நடக்குது. அங்க யாரும் சாப்பிடாமலாம் இல்லை, வால் ஸ்ட்ரீட்ல போய் உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு தான் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னா ஆக்குபை வால் ஸ்ட்ரீட் மாதிரி போராட்டங்கள் எல்லாம். அதனால போராட்ட வடிவங்களையும் மாற்றங்கள் வேண்டியிருக்கு, எழுச்சியை தெரிவிக்கிற முறைகளையும் மாற்ற வேண்டியிருக்கு. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, மீண்டும் மீண்டும் நாம் அரசாங்கத்தை இதுல ஒரு ஓப்பன் டிஸ்கஷன், ஓப்பன் என்கொயரி இதுக்கு முன்வரும்படி கோரிக்கொண்டே இருக்க வேண்டும். இன்னொரு பக்கம் இன்னொரு பக்கம் எங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் நீதிமன்றங்கள் மூலமாக அங்கே நாம் வழக்குகள் மூலமாக எந்த விஷயங்களை வெளியில கொண்டு வர முடியுமோ அதை செய்ய முயற்சி செய்ய வேண்டும். முதல் கட்டமாக பரவலாக இந்த தகவலை பரப்புவது என்பது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கிறது. ஏன்னா இன்னும் நிறைய படித்தவர்கள் மத்தியில் என்ன நினைக்கிறாங்கன்னா, இது இல்லாட்டி கரண்டே எல்லாம் போயிடும், மின்சாரமே இருக்காது, நம்ம வாழ்க்கை குவாலிட்டியே போயிடும், எலக்ட்ரிசிட்டிக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. இன்னைக்கு பேராசிரியர் சொல்லும்போது ஒரு முக்கியமான விஷயம் சொன்னார், நியூக்ளியர் பிளான்ட்டுக்கு ரா மெட்டீரியல் வாட்டர் தான் சொன்னார், வேற எதுவுமே இல்லை. மீதியெல்லாம் கூட இல்லாட்டி சமாளிக்கலாம், கேட்டுக்கலாம், வாங்கிக்கலாம், கோர்ட்டுக்கு போகலாம். தண்ணி இல்லாட்டி வெடிச்சே போயிடும் இயங்கிட்டு இருக்கிற ஆலைகள். அப்ப இந்த வாட்டரோட வேல்யூ என்ன? இன்னைக்கு பத்திரிகையில பாத்தீங்கன்னா ஒரு கட்டுரை எழுதுறாங்க, மீதி எந்த மின்சாரத்தை விட அணு மின்சாரம் விலை மலிவானதுன்னு ஒரு பொய் சொல்றாங்க. இந்த விலை மலிவு எப்படி கணக்கிடப்படுகிறது? இவ்வளவு லிட்டர் தண்ணிக்கு என்ன விலை போடுறாங்க? ஒரு நாளைக்கு இவ்வளவு லட்சம் லிட்டர் தண்ணின்னா அந்த தண்ணியோட காஸ்ட் என்ன? அங்க நீங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா அது ஒரு லிட்டர் ஒரு பைசாவுக்கு கவர்மெண்ட் கொடுத்துருக்கும் அபிஷியலா பாத்தீங்கன்னா.
ஆனா நம்ம கொடுக்கும்போது அதோட ரேட் வேற வேற. கவர்மெண்ட் கொடுக்குற ரேட்டு ஒரு லிட்டர் அட் ஒன் பைசேன்னு ஒரு டோக்கன் அமௌண்ட் போட்டு அதை கொடுத்துட்டு இருப்பாங்க. கல்பாக்கத்துக்கு முழுக்க முழுக்க பாலாறுல இருந்து தண்ணி அடிக்கப்படுகிறது. முழுக்க பாலாறுல இருந்து அந்த கல்பாக்கத்தில் டீசலினேஷன் இருக்க மாதிரி தெரியல எனக்கு. இருக்கா டீசலினேஷன் மேஜரா என்னோட சப்ளை சோர்ஸ் வந்து பாலாறு தான். அப்ப இந்த நம்ம நிலத்தடி நீர், இன்னொரு பக்கம் இந்த பெரிய வளம், இயற்கை வளம், அது சுரண்டப்படுவதை பார்க்கிறோம். கொக்கோ கோலா வந்து பிளாஸ்டிக் மேட்டர் தண்ணி எடுத்தா மட்டும் கிரைம் இல்லை, இந்திய அரசாங்கம் தண்ணி எடுத்தாலும் கிரைம் தான். நிலத்தடி நீரை யார் தவறாக பயன்படுத்தினாலும் அது குற்றம் தான். நீங்க அதுல வந்து மூணு லிட்டர் தண்ணி எடுத்து அதை ஒரு லிட்டர் கொக்கோ கோலா வாக்குறது எவ்வளவு அயோக்கியத்தனமோ, அதே மாதிரிதான் இவ்வளவு லட்சம் லிட்டர் தண்ணி எடுத்து அதை வந்து மின்சாரமா சில வீடுகளுக்காக ஆக்கிட்டு இன்னொரு பக்கம் அணுகுண்டு தயாரிப்பதற்கு பயன்படுத்துவதுங்கிறது இருக்குல்ல, இதுவும் அதே மாதிரி ஒரு குற்றமாகத்தான் நான் பார்க்க வேண்டும். ஆனால் இவற்றை பற்றியதான் மிகப்பெரிய அளவில் தகவல்களை பரப்புவது என்கிற ஒரு வேலையை தான் உடனடி வேலையாக செய்ய வேண்டியிருக்கிறது. சென்னையில எந்த அளவுக்கு முடியுமோ நாம் நமக்கிடையே இருக்கக்கூடிய வேறுபாடுகளை எல்லாம் தாண்டி எவ்வளவு பேரை ஒன்றிணைக்க முடியுமோ அவ்வளவு பேரை ஒன்றிணைத்தால் தான் நம் குரல் கேட்கக்கூடிய குரலாக இருக்கும். இன்றைக்கு அது தொடங்கி இருப்பது மிகுந்த மகிழ்ச்சி. நன்றி.